ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி பிளான் பண்ணுறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பத்து விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், நீங்கள் தான் வெற்றியாளர். இப்படி பத்து வீடியோவை பார்த்து எதை ஃபாலோ பண்ணுறேன்னு குழப்பி போய் இருக்கிறீங்களா? இந்த வீடியோவை பாருங்கள். நான் கருத்தெல்லாம் சொல்ல போகிறது இல்லைங்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் கேளுங்க, சரியா? அவரேஜாக ஒரு மனிதன் வாழ்கிறது சுமார் எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது வருஷங்கள். அதில் ஒரு நாளைக்கு எட்டு மணித்தியால தூக்கப்படி வாழ்கிற அத்தனை வருஷங்களுக்கும் பார்த்தா இருபத்தஞ்சி வருஷம் தூங்குறதுக்கே போயிடுது. அதை விட மூன்று நேரமும் சாப்பிட குடிக்கன்னு ஆறு வருஷமும், குளிக்க ரெடியாக ட்ரெஸ் சூஸ் பண்ண அப்படி ஒரு ரெண்டு வருஷமும், ட்ராவலிங்குக்கு ஒரு மூணு வருஷம், வீட்டு வேலை பாத்திரம் கழுவுறது அது இதுன்னு பார்த்து ஒரு மூன்று வருஷமும் அப்படியே ஓடி போயிடும். இதை விட நாங்கள் சோஷியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்ணுறது, தேவையில்லாமல் கொசிப்பிங் பண்ணுறது, ஒன்றுமே செய்யாமல் சும்மா இருக்கிறதுன்னு அப்படி பாதி நேரம் அப்படியே போயிடும். இப்படி யோசித்து பார்த்தா எங்களோட கனவுகளுக்காக நாங்கள் எவ்வளோ நேரம் உண்மையாகவே யூஸ் பண்ணுறோம், எவ்வளவு நேரம் உண்மையாகவே இருக்குன்னு பார்த்தா, இல்லை இல்லை நான் அதை சொல்ல போகிறதில்ல, நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. எங்கள் எல்லாருக்குமே பெரிய பெரிய கோல்ஸ் எல்லாம் இருக்குது. சக்ஸஸ்ஃபுல் ஆகணும், ஃபைனான்ஷியலி இண்டிபெண்ட் ஆகணும், ஒரு பெரிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அது செய்யணும் இது செய்யணும்லாம் இருக்குது. ஆனால் உண்மை என்னென்னா கோல்ஸ் மட்டும்தான் பவர்ஃபுல்லாக இருக்குது, ஆக்ஷன் ரொம்ப வீக்காக இருக்குது. நாளைக்கு செய்து கொள்ளலாம், இன்னும் டைம் இருக்குது தானே, இப்போ எனக்கு இது செய்ய மூடு இல்லை. இப்படிப்பட்ட சென்டென்சஸ் தான் எங்கள்கிட்ட biggest enemies. Motivation, perfect moment எல்லாம் எப்போவுமே வராது. அதே நேரம் அதெல்லாம் வரும் மட்டும் டைமும் வெயிட் பண்ணாது, அது போய்க்கொண்டே இருக்கும். இன்றைக்கி நீங்களோ நானோ ஸ்கிப் பண்ணுற ஒரு சின்ன ஆக்ஷன் ஆறு மாதம் கழித்து ஏன் தான் என் லைஃப் இப்படியே இருக்குது, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது என்று கேட்குற நிலைமைக்கு தான் எங்களை எல்லாரையும் தள்ளி போடும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ரெசல்யூஷன் ஒன்று பெருசாக வேணாம். சிம்பிளாக இன்றைக்கி பண்ண முடிஞ்சதை நாளைக்கு தள்ளி போட மாட்டேன். நேரத்தை ரெஸ்பெக்ட் பண்ணி அந்தந்த டைமுக்கு அந்தந்த வேலையை முடிப்பேன். தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷனுக்கெல்லாம் ஆக்சஸை குறைப்பேன். அவ்வளோதான். Remember this, you don't need more time, you need better use of time. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை சேஞ்ச் பண்ணாது. It's just another year. நீங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சேஞ்ச் ஆகணும். Start small, start today and start now.